அத்தியாயம் முன்னூற்று ஒன்று, வீரனின் ஆவி பாகம் ஒன்று. எல்லோரும் குறுக்கு காலில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்ததால் அதிக இடம் தேவைப்படவில்லை. பெண்கள் படுக்கையில் அமர்ந்திருந்தனர், ஆண்கள் தரையில். ஒரே அறையில் அனைவரும் ஒன்றாக தியானம் செய்தனர். லாங் ஹவுசென் இருபுறமும் சிமா சியான் மற்றும் ஹான் யோ அமர்ந்திருந்தனர். லாங் ஹவுசனை சுற்றி குவிந்திருந்த தீவிரமான ஒளி ஆற்றல் அவர்களின் தியானத்திற்கு உதவியாக இருந்தது. கையேர் மற்றும் Wang Yuan Yuan Tower of Eternity பயணத்தில் புரிதலை பெற்றிருந்ததால் உடனே குறுக்கு காலில் அமர்ந்து தியான நிலைக்குச் சென்றனர். சென்யிங்கர் தனது குழுவில் தான் மிகவும் பலவீனமானவள் என்பதை நன்கு அறிந்திருந்ததால் தனது ஆன்மீக ஆற்றலை உயர்த்த இந்த நேரத்தை பயன்படுத்தினாள். முன்பு பலமுறை தோல்வியடைந்த பிறகு லாங் ஹவுசென் ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கு ஒருமுறை டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு செல்ல முயன்றான். ஆனால் அவர்கள் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி யை விட்டு வெளியேறிய ஆறு மணி நேரத்திற்கு பிறகே நித்திய இசை பெண்டன்ட் மீண்டும் இணைப்பை காட்டியது. டெலிபோர்டேஷன் உடனடியாக வெற்றியடைந்ததும் லாங் ஹவுசென் மற்றும் அவனது தோழர்கள் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இன் வெளியே தோன்றினர். டவர் ஆஃப் எட்டர்னிட்டி முன்பு பார்த்த அதே தோற்றத்தில் இருப்பதை பார்த்து லாங் ஹவுசென் சற்று யோசித்து, ஆறு மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் உள்ளே செல்ல முடியும் போலிருக்கிறது. அதாவது ஒரு நாளைக்கு இரண்டு முறை உள்ளே செல்லலாம். இந்த நேரம் மாறுபடலாம். ஆனால் மீண்டும் உள்ளே செல்ல ஆறு மணி நேரத்திற்கு அருகில் நேரம் தேவைப்படும். இந்த சோதனை முடிந்த பிறகு எல்லோரும் இங்கேயே இருங்கள். நான் மட்டும் திரும்ப டெலிபோர்ட் செய்து பார்க்கிறேன் முடியுமா என்று என்று கூறினான். சோதனைகளை எதிர்கொள்வது முன்பு இருந்ததை விட இப்போது எளிதாக இருந்தது. இந்த முறை ஹான் யூ முக்கிய பங்கு வகித்தான். கடந்த சில மணி நேர தியானத்தில் அவனது டிமானிக் ஐ மேம்பட்டிருந்தது. இதனால் உண்மையின் கண்கள் இல்லாத பிரச்சினை இனி இருக்காது. மேம்பட்ட பிறகு டிமானிக் ஐ ஆறு கூடுதல் தொடு உறுப்புகளை பெற்று முன்பு இருந்ததை விட இரு மடங்கு பெரிதாக தோன்றியது. அதன் உடலில் இருந்து ஆன்மீக ஆற்றல் அலைகள் வெளிப்பட்டன. இது அவனது மந்திர மிருகம் இப்போது ஏழாவது நிலையில் இருப்பதை தெளிவாக காட்டியது. இது ஆறாவது நிலையில் மனத்தாக்குதலில் நிபுணத்துவம் பெற்றிருந்தது. டிமானிக் ஐ உதவியும் முந்தைய அனுபவமும் இருந்ததால் முதல் மூன்று சோதனைகளை முடிப்பது மிகவும் எளிதாக இருந்தது. முதல் சோதனை எந்த சிரமமும் இல்லாமல் முடிந்தது. லாங் ஹவுசனின் கட்டளையின் கீழ் ஆன்மீக ஆற்றல் பந்துகளை பெற்றவர்கள் கையேர் மற்றும் வாங் யுவான் யுவான். சென்யிங்கர் தனது உயிரின அழைப்பு வாயில் மூலம் ஏதாவது அழைக்க முயன்றாள். ஆனால் அவளது அதிர்ஷ்டம் சுமாராகவே இருந்தது. அவள் ஒரு காற்று உறுப்பு ஆமையை அழைத்தாள். இது ஐந்தாவது நிலையில் உள்ள ஒரு மந்திர மிருகம். இது மிகவும் வலிமையானதாக இல்லை, ஆனால் குழுவின் ஆதரவுடன் கடைசி அடியை வழங்குவதில் எந்த பிரச்சினையும் இல்லை.
இரண்டாவது சோதனையில் உள்ள ஸ்பெக்டர் அசாசின்ஸ்களை இந்த முறை கையாளுவது மிகவும் எளிதாக இருந்தது. மேம்பட்ட டிமானிக் ஐ பயமுறுத்தும் வலிமையை காட்டியது. உண்மையின் கண்கள் மூலம் இரண்டு ஸ்பெக்டர் அசாசின்ஸ்களின் உருவங்களை வெளிப்படுத்திய பிறகு உடனடியாக ஒரு பரப்பு மன தாக்குதலை தொடங்கியது. இரண்டு ஸ்பெக்டர் அசாசின்ஸ்களும் தற்காலிகமாக மயக்க நிலைக்கு சென்றன. ஆனால் இந்த இரண்டு வினாடிகள் இருபத்தொன்றாவது பொது நிலை டெமன் ஹண்ட் ஸ்குவாட்க்கு அவற்றை வேட்டையாட போதுமானதாக இருந்தது. இந்த முறை சென் யிங்கருக்கு முன்னுரிமை கொடுத்து அவளே கடைசி அடிகளை வழங்கினாள். மகிழ்ச்சியுடன் இரண்டு ஆன்மீக ஆற்றல் பந்துகளை எடுத்தாள். மூன்றாவது சோதனையும் டிமானிக் ஐ உதவியுடன் எளிதாக இருந்தது. அது ஒரு மனக்குறுக்கீடு என்ற மந்திரத்தை வீசியது. இந்த மனத்வகை மந்திரத்தின் விளைவு எளிமையானது. இலக்கை தாக்கவும் அதன் திறன்களை வெளிப்படுத்தும் வேகத்தை பாதியாக குறைத்தது. இரண்டு ஸ்கெலட்டன் நைட்ஸ் வலிமையானவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அசூர த்ரஸ்ட் போன்ற பயங்கரமான தாக்குதல்களை பயன்படுத்த வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை என்றால் அவர்களை கையாளுவது மிகவும் எளிது. இந்த முறை வெகுமதிகள் வாங் யுவான்யுவானுக்கும் சிமா சியானுக்கும் கொடுக்கப்பட்டன. லின்சின் தனது ஃபயர் கர்ஸ் மந்திரத்தை மட்டுமே தாக்குதல் ஆற்றலாக கொண்டிருந்தான். எனவே லாங் ஹவுசென் அதை வரவிருக்கும் சண்டைகளுக்கு ஒதுக்கி வைக்க முடிவு செய்தான். இந்த முறை இந்த மூன்று சோதனைகளையும் பெரிய முயற்சி இல்லாமல் கடந்து நான்காவது சோதனை எப்படி இருக்கும் என்று பார்க்க விரும்பினர். எல்லோரும் தயாராகுங்கள். ஹான் யூ, உன் டிமானிக் ஐ உண்மையின் கண்களை தொடர்ந்து பயன்படுத்தச் சொல் என்று லாங் ஹவுசென் தனது இடது கையில் கேடயத்தையும் வலது கையில் வாளையும் சரி செய்து தோழர்களை முன்னோக்கி வழிநடத்தினான். ஆறு வெள்ளை ஒளிகள் ஆறு பேரையும் ஒரே நேரத்தில் சூழ்ந்தன. உடனடியாக ஆறு வலிமையான எலும்புக்கூடுகள் வெள்ளை ஒளியில் தோன்றின. அவை மட்டுமல்ல, அதே நேரத்தில் நான்கு ஸ்பெக்டர் அசாசின்ஸ்கள் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் தோன்றின. உண்மையின் கண்கள் இயக்கப்பட்டிருந்தது அவர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தது. இல்லையெனில் ஆறு ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களின் பின்னால் மறைந்திருந்த ஸ்பெக்டர் அசாசின்ஸ்கள் பெரிய தொந்தரவாக இருந்திருக்கும். எதிரிகள் திடீரென பத்து பேர் எண்ணிக்கையில் வந்தது லாங் ஹவுசனுக்கு ஒரு அதிர்ச்சியை அளித்தது. இவர்கள் ஆறாவது நிலையில் உள்ள எதிரிகள், அதற்கேற்ப வலிமையுடன் இருப்பார்கள். லாங் ஹவுசனின் மார்பில் இருந்து நான்கு வெள்ளை ஒளிகள் உடனடியாக வெளிப்பட்டன. முன்னோக்கி நகர்ந்து அவன் வலது காலால் தரையில் பலமாக மிதித்து ஒரு உரத்த ஒலியை உருவாக்கினான். இந்த சிறிய மிதிப்பை லேசாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. இந்த ஒரு மிதிப்பால் லாங் ஹவுசனின் ஆற்றல் உச்சத்தை எட்டியது. அந்த உரத்த ஒலியுடன் அவனது தோழர்களின் கவனம் முழுவதும் ஒருங்கிணைந்தது. அவனது மார்பில் இருந்து வந்த நான்கு வெள்ளை ஒளிகள் உடனடியாக அந்த நான்கு ஸ்பெக்டர் அசாசின்ஸ்களை இலக்காக கொண்டன. அதாவது லாங் ஹவுசென் ஒரு கண நேரத்தில் அந்த நான்கு ஸ்பெக்டர் அசாசின்ஸ்களின் கவனத்தை திசை திருப்பி தனது தோழர்களை பெரிய கவலையில் இருந்து விடுவித்தான்.
ஹான் யூ, மனக்குறுக்கீடு மற்றும் மனத்தாக்குதல்கள் என்று உரத்த குரலில் கத்தினான். இந்த கூக்குரலுடன் லாங் ஹவுசென் ஆறு எலும்புக்கூடுகளை நோக்கி பாய்ந்தான். இந்த நகர்வால் அவன் தன்னை ஆபத்தில் வைத்துக் கொண்டான் என்று சொல்லலாம். அந்த நேரத்தில் ஒரு பலமான சிவப்ப புள்ளி சிவப்பு ஒளி லாங் ஹவுசெனின் தலைக்கு மேல் கடந்து சென்றது. ஆறு ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களின் மேல் பெரும் தீப்பிழம்புகள் தோன்றி பின்னால் இருந்து தாக்கின. லின் சின்னுக்கு தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாவிட்டாலும் அவனது மந்திர கட்டுப்பாடு நேர்த்தியானது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். அவனது நேர்த்தியான கட்டுப்பாட்டை பயன்படுத்தி ஃபயர் கர்ஸ் மந்திரம் ஆறு ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களின் கீழே தரையில் மோதியது. அந்த நேரத்தில் லாங் ஹவுசெனின் செயின்ட் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் ஆல் ஈர்க்கப்பட்ட நான்கு ஸ்பெக்டர் அசாசின்ஸ்கள் ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களின் பின்னால் இருந்து அவனை நோக்கி பாய்ந்தனர். அதாவது லின் சின்னின் ஃபயர் கர்ஸ் மந்திரம் எதிரிகளின் வரிசையில் ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களுக்கும் ஸ்பெக்டர் அசாசின்ஸ்களுக்கும் இடையில் நேரடியாக இலக்கு வைத்து தாக்கியது. அந்த மந்திரத்துடன் ஒத்திசைவாக டிமானிக் ஐ முதல் மந்திரமான மனக்குறுக்கீடு வந்தது. மனக்குறுக்கீட்டால் ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களின் உடல்கள் தங்க நிற ஒளியில் மின்னின. இந்த மந்திரம் ஒரு குறிப்பிட்ட விளைவை ஏற்படுத்தியது, ஆனால் ஸ்பெக்டர் அசாசின்ஸ்கள் இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்டன. மனக்குறுக்கீட்டின் தாக்கத்தால் அவை தங்கள் வேகத்தை பெருமளவு இழந்தன. ஃபயர் கர்ஸ் மந்திரம் உடனடியாக வெடித்து அடுத்த காட்சி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது. லாங் ஹவுசெனின் செயின்ட் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் ஆல் ஈர்க்கப்பட்ட நான்கு ஸ்பெக்டர் அசாசின்ஸ்கள் உடனடியாக சாம்பலாகி நான்கு வெள்ளை ஒளிகளாக மாறி லின் சின்னால் உறிஞ்சப்பட்டன. இது ஒரு உடனடி கொலை. அது மட்டுமல்ல, முன்னோக்கி பாய்ந்த ஆறு ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களும் இந்த கடுமையான வெடிப்பால் தடுமாறின. அப்போது மனத்தாக்குதல் வந்தது. ஆறு ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களும் தங்கள் தாக்குதல்களை தொடர முடியாமல் சில வினாடிகளில் முழு குழப்பத்தில் மூழ்கின. அந்த நேரத்தில் லாங் ஹவுசென் அவர்களை அடைந்தான். Demon wiping flash, shining solar strike மற்றும் அசெண்டிங் டிராகன் ஸ்ட்ரைக் ஆகிய மூன்று தாக்குதல்கள் கடுமையாக மோதி இரண்டு எலும்புக்கூடுகளை உடனடியாக கொன்றன. அவன் மட்டும் செயல்படவில்லை. ஹான் யு உடனடியாக ஒரு எலும்புக்கூட்டின் மீது அசூர த்ரஸ்ட் ஐ தொடங்கினான். இதன் விளைவு எளிதாக ஊகிக்கக்கூடியது. அந்த எலும்புக்கூடு இந்த கடுமையான தாக்குதலில் உடனடியாக உடைந்து சிதறியது. எனர்ஜெட்டிக் பால் ஆஃப் லைட் மற்றும் ஜைகான்டிக் டிவைன் சோல் ஷீல்ட் ஆகியவை அவற்றின் இலக்குகளை தாக்கின. அவற்றின் உகந்த நிலையில் ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்கள் இவ்வளவு எளிதாக அடி வாங்கியிருக்க மாட்டார்கள். ஆனால் லின்சின் மற்றும் டிமானிக் ஐ மந்திர தாக்குதலால் எல்லாம் மாறியது. தாக்கவோ பாதுகாக்கவோ முடியாமல் இரண்டு ஸ்கெலட்டன் வாரியர்ஸ்களும் உடனடியாக ஒன்றுமில்லாமல் ஆனார்கள். கடைசி எலும்புக்கூடு கையேரின் தங்க குத்துவாளால் அழிக்கப்பட்டது. அது பின்புறத்தில் அதன் தலையை தாக்கி அதன் ஆன்மாவை எரிய வைத்த தீப்பொறியை நேரடியாக அணைத்தது.
சண்டை எல்லோரின் எதிர்பார்ப்பையும் மீறி வேகமாக முடிந்தது. இறுதியில் அது பத்து எதிரிகள் ஆயிற்றே. எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்க்க, சென் இங்கர், இது நாம் இதை உண்மையில் செய்து முடித்தோமா என்று கத்தாமல் இருக்க முடியவில்லை. ஒரே கணத்தில் நான்கு தங்க பந்துகளை பெற்ற லின்சின், நிச்சயமாக நாம் இதை செய்து முடித்தோம். என் ஃபயர் கர்ஸ் மந்திரத்தின் துல்லியத்தை நீங்கள் பார்க்கவில்லையா என்று பெருமையுடன் பதிலளித்தான். இந்த முறை யாரும் அவனை மறுக்கவில்லை, ஏனெனில் அவன் சொன்னது உண்மை. அந்த தீப்பந்து ஸ்கெலிட்டன் வாரியர்ஸ்களை பலவீனப்படுத்தி நான்கு ஸ்பெக்டர் அசாசின்ஸ்களை உடனடியாக கொன்றிருக்காவிட்டால் இந்த வெற்றி இவ்வளவு எளிதாக கிடைத்திருக்காது. இந்த எலும்பு அழைப்புகளில் லின் சின் மிகவும் பயனடைந்தவன், ஆனால் அவனே அதிக தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருந்தான். லாங் ஹவுசன் சிறிது அதிர்ச்சியிலிருந்து மீண்டு, ஆமாம், இப்படித்தான். இதுதான் நமக்கு தேவையான ஒருங்கிணைப்பு. லின் சின் மிகச் சிறப்பாக செயல்பட்டான் என்று கூறினான். லின் சின் பெருமூச்சு விட்டு, இப்போதுதான் என் அப்பா தாக்குதல் மந்திரங்களை ஆராய்ச்சி செய்ய அவ்வளவு பிடிவாதமாக இருந்ததன் காரணத்தை உண்மையில் புரிந்து கொள்கிறேன். ஒரு வலிமையான மந்திரவாதிக்கு ஒரு போர்க்களத்தில் நிலைமையை முற்றிலும் மாற்றும் திறன் உள்ளது. ஆனால் நான் அப்போதே உறுதியளித்துவிட்டேன், என் வாழ்நாளில் தாக்குதல் மந்திரங்களை கற்க மாட்டேன் என்று. மன்னிக்கவும் தோழர்களே, நான் என்று கூறினான். அவனருகில் இருந்த சிமா சியான் ஒரு கையில் எனர்ஜெட்டிக் பால் ஆஃப் லைட் ஐ தாங்கியபடி மறு கையால் லின் சின்னின் தோளை தட்டி, சரி சரி, இப்படி உணர்ச்சிவசப்படுவதற்கு என்ன காரணம், மருந்து பையா? தாக்குதல் மந்திரங்களை கற்க முடியாவிட்டால் கூடுதல் தாக்குதல் மந்திரங்களை கொண்ட உபகரணங்களை பயன்படுத்து, அவ்வளவுதான். நெகிழ்வாக இருக்க வேண்டும் என்று தெரியாதா என்றான். லின் சின்னின் கண்கள் ஒளிர்ந்தன. ஆஹா, தசை மனிதனாக இருக்கும் நீ இவ்வளவு அறிவாளியா என்று கூறினான். உன் அக்காவை புணர்ந்து விடு என்று சிமா சியான் தனது எனர்ஜெட்டிக் பால் ஆஃப் லைட் ஐ உயர்த்தி மிரட்டும் முகபாவனையுடன் கூறினான். இந்த உலோக பந்துடன் ஒரு சண்டை போட வேண்டுமா? லின்சின் ஒரு கேவலமான புன்னகையுடன், இப்படி சொல்லாதே, எனக்கு உண்மையில் ஒரு அக்கா இருக்கிறாள். உன் மண்டையை நன்கு தயார் செய் ப்ரோ, உனக்கு அவளை அறிமுகப்படுத்துவேன் என்று பதிலளித்தான். இந்த முறை சிமா சியானின் கண்கள் ஒளிர்ந்தன. லின் சின்னை எப்போதும் நாசிஸ்டிக் மற்றும் கொஞ்சம் கேவலமாக கருதினாலும் அவனது தோற்றத்தில் அவன் மிகவும் நன்றாக இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. எனவே அவனது அக்கா பாதி மோசமாக இருக்க மாட்டாள். இதை நினைத்தவுடன் அவனது முகத்தில் இருந்த கோபம் உடனடியாக ஒரு சூடான பாவனையாக மாறியது. இந்த கோமாளித்தனத்தை பார்த்து லாங் ஹவுசென் மென்மையாகச் சிரித்து, நாம் முன்னேற வேண்டும் என்று கூறினான். எல்லோரும் ஒரே நேரத்தில் தலையை ஆட்டினர். இந்த சண்டையை அவர்கள் சுலபமாக வென்றாலும் இதில் பெரும் பகுதி அதிர்ஷ்டத்தால் வந்தது. இந்த நான்காவது சோதனை அவர்களை பத்து வீரர்களை எதிர்கொள்ள வைத்தது. அடுத்த சோதனையில் பத்து ஸ்கெலிட்டன் நைட்ஸ்கள் அசூர த்ரஸ்ட் ஐ பயன்படுத்த முடிந்தால் என்ன ஆகும்? மேலும் அவர்கள் ஓரளவு களைப்பாக இருந்தனர். குறைந்தபட்சம் லின் சின் மீண்டும் ஃபயர் கர்ஸ் ஐ தொடங்க முடியாது.
முக்கியமாக, நான்கு சோதனைகளை கடந்த பிறகு எல்லோரும் லாபம் பெற்றிருந்தனர். டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு இரண்டு முறை சென்ற பிறகு ஆன்மீக ஆற்றல் பந்துகளில் இருந்து அவர்கள் பெற்றது வழக்கமாக தியானம் செய்வதால் பெறுவதை விட அதிகமாக இருந்தது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இல் அவர்கள் தியானம் செய்ததையும் சொல்லவே வேண்டாம்.